இதே போல தனுசு ராசிக்காரர்கள் தொழிலில் மிகவும் சாதனை மிகுந்தவர்கள். அவர்கள் செய்யும் பணிகள் கல்வி, ஆராய்ச்சி, ஆசிரியர்கள், வழிகாட்டி, அரசியல், நிர்வாகம், வணிகம், ஏழு துறைகளில் முன்னேற்றம், கலை, ஆன்மீக துறைகள். தொழிலில் வெற்றி பெறும் விதம் தன்னம்பிக்கை, ஒழுக்கம் மற்றும் நேர்மை, கடின உழைப்பு, ஆழ்ந்த அறிவு மற்றும் கணிப்பு திறன். இவர்களின் சாதனை நேர்மையாகவும் ஆன்மீக சிந்தனையுடனும் மக்களை உதவி செய்யும் விதமாக இருக்கும். பணவரவு, அதிக வருமானம், பெரும் செல்வாக்கு, வாழ்க்கையின் கடைசியில் அமைதி மற்றும் செல்வம். குறிப்பாக தனுசு ராசியில் பிறந்தவர்கள் மிகவும் சிறப்பானவர்கள், உயர்ந்த மனம் கொண்டவர்கள், அறிவு மற்றும் அதிர்ஷ்டம் அவர்களுடன் கூடியவர்கள். அவர்கள் வாழ்க்கையில் சாதனை, செல்வம், அறிவு, ஆன்மீக வளர்ச்சி மற்றும் குடும்பத்தின் அன்பு ஆகியவற்றை பெறுவார்கள். தனுசு ராசி உலகத்தை உண்மையின் ஒளியில் பார்ப்பது, மகிழ்ச்சியை பகிர்வது, உயர்ந்த இலக்குகளை அடைவது ஆகியவற்றின் பிரதிநிதி. அடுத்ததாக தனுசு ராசி நேயர்களுக்கு குரு அதிசார பயிற்சி எப்படி இருக்கும் என்றால், அதிசாரம் என்றால் முன்னோக்கி மிக வேகமாக நகர்வது என்று பொருள். குறிப்பாக கிரகங்களுக்குள் மூன்று விதமான பயணங்கள் உண்டு. பூமியிலிருந்து நாம் பார்க்கும் பார்வையை பொறுத்து கிரகங்கள் சீரான வேகத்தில் அவருடைய நேர்கோட்டில் நகர்ந்து கொண்டு இருப்பார்கள். குரு தற்பொழுது மிதுன ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அது சீரான பயணம். ஆனால் அந்த குருவே சூரியனுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவில் வரும்பொழுது பின்னோக்கி பயணிப்பது போல் தெரியும். அதை நாம் வக்கிரம் என்று கூறுகிறோம். இதே போலதான் குரு மிக வேகமாக முன்னோக்கி நகர்ந்து மிதுன ராசியில் தென்படும் குருண பகவான் வருகின்ற அக்டோபர் பதினெட்டாம் தேதி கடகராசிக்கு செல்வது போல தெரிய போகிறது. உண்மையிலேயே அவர் கடகராசியில் தான் பிரவேசிக்கப் போகிறார். இப்படி உச்சமென்ற நிலைக்கு குரு பகவான் போகும் பொழுது உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுப்பார் என்பது தெரியுமா? அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, குருவானவர் தற்பொழுது ஏழாம் வீட்டில் அமர்ந்து சுபிட்சமான பல நல்ல காரியங்களை உங்களுக்கு கொண்டு வந்திருப்பார். அதாவது செலவே ஆனாலும் கூட சுப செலவுகளாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. தனுசு ராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு சந்திரனை பார்க்கும் இந்த காலகட்டத்தில் ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் நான்காம் அதிபதியின் திசையோ புத்தியோ அந்த தரமோ நடைபெற்றால் நிச்சயமாக நீங்கள் கார் வாங்க வாய்ப்புகள் அதிகம். அல்லது நீண்ட தூர பிரயாணங்களை மனதிற்கு பிடித்தவர்களோடு பயணிக்க ஏற்ற நேரம். சரி, இதெல்லாம் மிதுன ராசியில் குரு இருக்கும் போது நடைபெறும் சமய சந்தர்ப்பங்கள். ஆனால் குரு அதிசாரமாக அஷ்டமஸ்தானத்தில் வருகிறாரோ, என்ன செய்ய காத்திருக்கிறார் என்று பயப்பட தேவையில்லை. எட்டில் மறைவது குரு பகவான் மட்டுமல்ல, அவர்கள் உங்கள் ராசிக்கு அதிபதியும் கூட. அதாவது மற்ற ராசியினருக்கு குரு பகவான் வேறு ஒரு பாவத்தோடு தொடர்புடையவர். ஆனால் தனுசு ராசி மட்டும் மீன ராசியை பொறுத்தவரை அதிபதியே குரு என்பதால் அவர் எந்த வீட்டில் இருந்தாலும் அந்த வீட்டின் அறிவை கொடுப்பாரே தவிர மற்றபடி உங்களுக்கு கீழே இறக்கிவிட மாட்டார். நீங்கள் மறைந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, தற்போது வெளிநாடு போக வேண்டும் என்று நினைத்திருந்தாலும் சரி, நிச்சயமாக அஷ்டமஸ்தானத்தின் மூலம் உங்களுக்கு உயர்வை கொடுத்து ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு நகர்த்தி செல்வார்.
அடுத்ததாக தனுசு ராசி நேயர்களுக்கு புது உத்வேகம் காரணமாக திட்டங்களை விரைவாக செயல்படுத்த முயற்சிப்பீர்கள். இருந்தாலும் நிதானம் தேவை. புதிய வாய்ப்புகளின் மீது ஆர்வம் பிறக்கும். எனவே புதிய வாய்ப்புகள் பற்றி சிந்திப்பீர்கள். மனதில் உள் உணர்வுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதும் நல்லது. நிதி நிலைமை சீராக இருக்கும். திடீர் முதலீடுகள் அல்லது பெரிய செலவுகளை தவிர்ப்பதும் நல்லது. எந்த முடிவு எடுத்தாலும் நிதானமாக இருக்க வேண்டும். வரவு செலவு கணக்குகளை மதிப்பாய்வு செய்து அதற்கேற்ப நிதி திட்டமிடல் செய்ய வேண்டியது அவசியம். பெரிய முதலீடுகள் செய்வதற்கு முன்னர் அனுபவம் மிக்கவர்களின் ஆலோசனைகளை பெறுவதும் நல்லது. உறவுகளில் மகிழ்ச்சியும் பிணைப்பும் அதிகரித்து காணப்படும். ஆனால் பேசும் பொழுது வார்த்தைகளில் கவனம் தேவை. உறவுகளின் ஆழத்தை அதிகரிக்க மென்மையான அதே சமயம் நேர்மையுடன் இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் பொறுமையை கையாள வேண்டியது அவசியம். உங்கள் முடிவுகளை குடும்ப உறுப்பினர்களுடன் திணிக்க முயற்சிக்க வேண்டாம். குழந்தைகளுடன் நல்லிணக்கம் ஏற்படும். உங்கள் ராசியின் அதிபதியான குரு பகவானை வணங்குவது நல்லது. ஐயப்பன் வழிபாடு நல்ல பலன்களை தரும். நிதி நிலைமையை மேம்படுத்த மகாலட்சுமி தாயாரை வழிபடலாம். கல்விக்கு கஷ்டப்படும் ஏழை மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் அல்லது பிற பொருட்கள் கொடுத்து உதவி செய்யலாம். மேலும் இதையெல்லாம் தாண்டி எதிர்கால வளர்ச்சி, பெரும் சாதனைகள், ஆன்மீக உயர்வு, தனுசு ராசிக்காரர்களின் முழுமையான வாழ்க்கை படிநிலை. தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் அனைத்து கட்டங்களிலும் முன்னேறும் தன்மை உடையவர்கள். இளம் வயது, அதாவது இருபது வயதிலிருந்து முப்பது வயது, கல்வி மற்றும் பயிற்சியில் முன்னேற்றம். இந்த வயதில் அவர்களுக்கு குருவின் அருள், புத்திசாலித்தனம் மற்றும் புதிய அனுபவங்கள் அவர்களை வழிநடத்தும். சமூக தொடர்புகள், புதிய நெறிமுறைகள், புதிய வாய்ப்புகள் ஆகியவை இந்த நிலையில் வளரும். நடுத்தர வயது முப்பதிலிருந்து நாற்பத்தஞ்சு, தொழில் முன்னேற்றம், சமூக மதிப்பு. அவர்கள் நிறுவனங்களில் முக்கிய பதவி, அரசியல் நிர்வாகத் துறைகளில் உயர்வு போன்ற முன்னேற்றங்களை அடைவார்கள். இந்த கட்டங்களில் அவர்களின் அதிர்ஷ்டம் வெவ்வேறு சவால்களை வெற்றி பெற செய்யும் விதமாக வெளிப்படும். முதிய வயது நாற்பத்தஞ்சிலிருந்து அறுபது, செல்வாக்கு, ஆன்மீக வளர்ச்சி, குடும்ப அமைதி. வாழ்க்கை அனுபவம் மற்றும் அறிவின் விளைவாக அவர்கள் பெரும் அனுபவம் பெற்ற ஆலோசகர்கள், சமூக வழிகாட்டிகள், ஆழ்ந்த ஆன்மீக மனிதர்கள் ஆகிறார்கள். இதுவே அவர்களை உயர்ந்த தரப்புகளில் நிலைநிறுத்தும். தனுசு ராசிக்காரர்கள் பிறந்தவர்களின் வாழ்க்கையில் வரும் முக்கிய சாதனைகள்: முக்கிய ஆராய்ச்சி, புத்தக வெளியீடு, கல்வித்துறையில் உயர்வான பதவி, அரசியல் சமூக மேம்பாடு, பொது சேவையில் வெற்றி, பெரிய குழுக்களில் முக்கிய நிலை, மக்களுக்கு உதவி செய்தல், தத்துவ பயிற்சி, ஆன்மீக வழிகாட்டுதல், சமூகத்திற்கு நேர்மறையான ஆலோசனை, வணிக முதலீடு, சொத்து வளர்ச்சி, தனிப்பட்ட வளம், செல்வாக்கு, மக்களுக்கு உதவும் தந்தை நிலை. தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கை முழுவதும் ஆன்மீக வளர்ச்சியை காப்பாற்றுபவர்கள். அவர்கள் மனதில் எப்போதும் உலகத்தில் நல்லது நடக்கட்டும் என்ற எண்ணம், தெளிவு, தன்னிலை உணர்வு, ஆன்மீக கட்டமைப்பு அவர்களை உயர்ந்த மனிதராக மாற்றும். குருவின் அருள், கிரக நிலைகள், வாழ்க்கை அனுபவம் ஆகிய ஆன்மீக அறிவை வளர்க்கும். அவர்கள் வாழ்க்கையில் வெற்றிகளையும் செல்வத்தையும் சமூக சேவையுடன் இணைத்து நிறைவேற்றுவார்கள். குழந்தை, இளம் வயது, கல்வி, சிந்தனை, ஆர்வம், புதிய அனுபவங்கள். நடுத்தர வயது, தொழில் முன்னேற்றம், சமூக வாழ்க்கை, பெரிய பதவி, அன்பான குடும்ப உறவுகள். முதிய வயது, செல்வாக்கு, ஆன்மீக வளர்ச்சி, சமூக வழிகாட்டி, வாழ்க்கை அனுபவத்தின் உச்சம்.
தன்னம்பிக்கை மற்றும் விடாமுயற்சி வெற்றி பெற வழி. நேர்மை மற்றும் உண்மைத்தன்மை மக்களுக்கு மதிப்பு. ஆன்மீக மனப்பான்மை வாழ்வை உயர்த்தும் வழிகாட்டி. செயல்திறன் மற்றும் திட்டமிடல் தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்வில் வெற்றி. தனுசு ராசிக்காரர்கள் பிறந்தவர்கள் அதிர்ஷ்டம், ராஜயோகம், அறிவு, ஆன்மீக வளர்ச்சி, தொழில் சாதனை மற்றும் குடும்ப அன்பு ஆகியவற்றின் முழுமையான சமன்பாட்டை கைவசம் கொண்டவர்கள். அவர்கள் வாழ்க்கை முழுவதும் உயர்ந்த இலக்குகளை அடைந்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை அனுபவித்து மற்றவர்களுக்கும் உதவுகிறார்கள். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையை ஒரு பெரும் பயணமாக எடுத்துக்கொள்வார்கள். அவர்கள் எப்போதும் புதிய அனுபவங்களை தேடி தங்களின் அறிவையும் திறமையும் மேம்படுத்த முயல்வார்கள். கல்வி, ஆராய்ச்சி, திறன் வளர்ச்சி, சமூக உறவுகள் உருவாகும். புதிய நண்பர்கள் மற்றும் ஆசான் வழிகாட்டிகள் வாழ்க்கையை மாற்றும். தொழில் முன்னேற்றம், பதவி உயர்வு, சமுதாயத்தில் புகழ், குடும்ப உறவுகள் நிலைநிறுத்தப்படும். வாழ்க்கை நிரந்தர தளத்தில் செல்கிறது. ஆன்மீக வளர்ச்சி, பிறர் வழிகாட்டி நிலை, வாழ்க்கை அனுபவத்தின் உச்சம். செல்வாக்கு, சாதனை மற்றும் குடும்ப அமைதி ஒரே நேரத்தில் சிதறாமல் நிலைநிறுத்தப்படும். நேர்மை மற்றும் தன்னம்பிக்கை, எந்த தடைகளையும் எதிர்கொள்ளும் திறன். ஆன்மீக உணர்வு, வாழ்க்கையின் நேர்மையான மதிப்பு, தத்துவம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சி. மக்களுக்கு உதவும் நேர்மையுடன் செயல்படும் தன்மை. அதிர்ஷ்டம், சரியான நேரத்தில் வாழ்க்கையை மாற்றும் அதிர்ஷ்ட சக்தி. இவையெல்லாம் தனுசு ராசிக்காரர்களின் தனித்துவமான தன்மையை வெளிப்படுத்தும். தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அன்பு, அறிவு, உண்மை மற்றும் தன்னிலை உணர்வு ஆகியவற்றை ஒருங்கிணைத்து பயணிப்பார்கள். வாழ்க்கையில் பெரிய சாதனைகள் பெரும்பாலும் தனிப்பட்ட முயற்சியுடன் இணைந்து வரும். ஆன்மீக வழிகாட்டி என்ற வகையில் அவர்களுக்கு பிறருக்கு உதவி செய்வது வாழ்க்கையின் முக்கிய கட்டமாகும். குடும்பம், நண்பர்கள், சமூக உறவுகள் இவற்றில் மதிப்பும் அன்பும் அவர்களால் நிரம்பியிருக்கும். தனுசு ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டம், ராஜயோகம், அறிவு, ஆன்மீக வளர்ச்சி, தொழில் சாதனை, குடும்ப அன்பு ஆகியவற்றின் பிரதிபலிப்பாக வாழ்வார்கள். அவர்கள் வாழ்க்கை முழுவதும் உயர்ந்த இலக்குகளை அடைந்து மகிழ்ச்சியுடன் சமூகத்திற்கு உதவியும் ஆன்மீக சாந்தியுடனும் வாழ்கிறார்கள்.